வணக்கம். சில சமயம் ரொம்ப சாதாரணமா பாக்குற ஒரு பழைய பேப்பர் ஒரு பெரிய கதையே சொல்லும் இல்லையா? இன்னைக்கே நாம அப்படி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாங்க, ஒரு சின்ன டைம் டிராவல் போயிட்டு வரலாம்.
இப்போ நம்ம கையில இருக்கிறது 1982ல இருந்து வந்த ஒரு நியூஸ் லெட்டர். இத பார்த்துட்டு இது ஏதோ பழைய பேப்பர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்குள்ள ஒரு தலைமுறையோட ஆசை, அவங்களோட திட்டங்கள், ஏன் அவங்களோட கனவுகளே அடங்கியிருக்கு. வாங்க, இந்த டைம் கேப்சூலை ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த நியூஸ் லெட்டரை வெளியிட்டது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அமைப்போட பேரு தமிழர் பேரவை.
சுருக்கமா தமிழப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த தமிழர் பேரவை தான் சிங்கப்பூர்ல இருக்கிற எல்லா தமிழ் அமைப்புகளையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு மைய கவுன்சிலா இருந்துச்சு. சொல்லப்போனா இந்த முழு முயற்சிக்குமே இதுதான் ஆணிவேர்.
இந்த தமபேகோட பயணம் 1952லயே ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ சிங்கப்பூரோட அதிகாரப்பூர்வ மொழியாக்கணும்னு பெரிய இலக்குகளோட அப்பவே வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. பல வருஷங்களுக்கு அப்புறம், அதாவது 1982ல அவங்களோட பயணத்துல ஒரு புது அத்தியாயம் தொடங்குது. அதுதான் இந்த யூத் விங், அதாவது இளைஞர் பிரிவு.
சரி, ஒரு யூத் விங் எதுக்கு திடீர்னு ஆரம்பிக்கணும்? அவங்களோட நோக்கம் என்னவா இருந்துச்சு? வாங்க, அந்த ஏங்கிற கேள்விக்கு இப்போ பதில் தேடலாம்.
இந்த கோட்டு பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. நமது மற்றும் நமது குடியரசின் நல்வாழ்வுக்காக இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட இளைஞர்களுக்கான ஒரு அமைப்பு. அடேங்கப்பா, இது வெறும் வார்த்தைகள் இல்ல. அதாவது இளைஞர்கள் கையில பவரை கொடுத்து அவங்களையே நாட்டுக்காக வேலை செய்ய வைக்கணுங்கிற ஒரு பெரிய கொள்கை. இது வெறும் ஒரு டீம் இல்ல, இது ஒரு இயக்கம்.
அடுத்ததா இந்த வரி. சிங்கப்பூரில் தமிழ் மொழி வழியாக இந்திய கலாச்சாரத்திற்கான சாளரத்தை திறந்து வைப்பது. ஹாஹா, என்ன ஒரு அழகான வரி பாருங்க. அவங்களோட கலாச்சார நோக்கத்தை இதை விட அழகா சொல்லவே முடியாது. தமிழ் மொழிங்கிறது சும்மா பேசுறதுக்கு மட்டும் இல்ல, அது நம்ம கலாச்சாரத்துக்கான ஒரு ஜன்னல், ஒரு திறவுகோல்னு எவ்ளோ அருமையா சொல்லிருக்காங்க.
அவங்களோட அதிகாரப்பூர்வ நோக்கங்களை பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கு. பாருங்க, தமிழ வளர்க்கறது மட்டும் அவங்க வேலை இல்ல. தமிழ் பேசுற இளைஞர்களை ஒன்னு சேர்த்து சிங்கப்பூருக்கு சேவை செய்யணும், மத்த அமைப்புகளுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், ஏன் சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கணும்னு எவ்ளோ பெரிய விஷனோட யோசிச்சிருக்காங்க பாருங்க.
ஓகே, நோக்கம் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆனா அதை எப்படி செயல்படுத்துறது? அதுக்கு ஒரு பிளான் வேணும்ல. வாங்க, அவங்களோட ஆக்ஷன் பிளான் எப்படி இருந்துச்சுன்னு பாப்போம். இதுல மெம்பர் ஆகுறது எவ்ளோ ஈஸின்னு பாருங்களேன். உங்களுக்கு 16ல இருந்து 24 வயசுக்குள்ள இருக்கணும், அவ்ளோதான். மாச சந்தா வெறும் 50 சென்ட்ஸ். அட, ஒரு வருஷத்துக்கே $5 தான். இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு காஃபி கூட வாங்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா யூத்தும் இதுல சேரணும்னு எவ்ளோ சிம்பிளா அதை டிசைன் பண்ணிருக்காங்க.
அவங்களோட அமைப்பை பாருங்க, மொத்தம் 9 யூனிட் அமைச்சிருக்காங்க. படிப்புக்கு டியூஷன் யூனிட், பேச்சு செமினாருக்குன்னு ஒரு யூனிட், கலை நிகழ்ச்சிகளுக்கு கல்ச்சுரல் ஷோஸ் யூனிட், ஏன் ஸ்போர்ட்ஸ்க்கு கூட ஒரு தனி யூனிட். இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? உங்களுக்கு என்ன திறமை இருந்தாலும் சரி, உங்களுக்காக இங்க ஒரு இடம் இருந்துச்சு. இது நிஜமாவே ஒரு கம்ப்ளீட் பிளான்.
பிளான் எல்லாம் ரெடி. அடுத்து என்ன? ஆக்ஷன்ல இறங்க வேண்டியதுதான். அந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி உயிர் பெற்றுச்சு, அந்த முதல் ஈவெண்ட்ஸ் எப்படி நடந்துச்சுங்கிற அந்த வைப்ரேஷனை இப்ப நாம பார்க்கலாம்.
200. இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. செப்டம்பர் 5, 1982ல நடந்த அவங்களோட முதல் பெரிய நிகழ்ச்சி ஒரு டீ பார்ட்டி. அதுல கலந்துகிட்டவங்களோட எண்ணிக்கை தான் இந்த 200. யோசிச்சு பாருங்க, ஒரு புதுசா ஆரம்பிக்கிற விஷயத்துக்கு எவ்ளோ பெரிய வரவேற்பு. அந்த டீ பார்ட்டி சும்மா டீ குடிக்கிறதுக்காக மட்டும் இல்ல, நல்லா படிச்ச 110 ஸ்டூடெண்ட்ஸ கௌரவிக்க, அவங்க பேரண்ட்ஸ மீட் பண்ண, ஹெல்ப் பண்ண வாலண்டியர்ஸ்க்கு thanks சொல்ல, இப்படி பல விஷயங்களை ஒன்னா சேர்த்து செஞ்ச ஒரு கம்யூனிட்டி ஈவெண்டா அது இருந்துச்சு. அந்த ஈவெண்ட்ல தாமபே தலைவர் திரு கோ கந்தசாமி ஒன்னு சொன்னார். நாம முன்னேறணும்னா கல்வித்துறையில உச்சத்தை அடையணும். பாருங்க, சமூக சேவையையும் படிப்பையும் எப்படி கனெக்ட் பண்றாருன்னு. இதுதான் அவரோட முக்கியமான கொள்கைங்கிறத இது தெளிவா காட்டுது.
அந்த டீ பார்ட்டியோட அவங்க நிக்கல. செப்டம்பர் 8ஆம் தேதி school college youth leaders meeting, அப்புறம் செப்டம்பர் 19ஆம் தேதி ஒரு முழு நாள் செமினார், ஒர்க் ஷாப், பேச்சுன்னு அம்மர்க்களமா நடந்துச்சு. ஒரே மாசத்துல அடுத்தடுத்து இவ்ளோ நிகழ்ச்சிகள். அவங்க எவ்ளோ வேகமாவும் திட்டமிட்டும் வேலை செஞ்சிருக்காங்கங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த 1982 நியூஸ் லெட்டர், இந்த ஒரு சின்ன பேப்பர் நமக்கு என்ன சொல்ல வருது? இதோட பெரிய முக்கியத்துவம் என்னன்னு இப்ப யோசிச்சு பார்க்கலாம்.
கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்ம பார்த்தது வெறும் ஒரு நியூஸ் லெட்டர் இல்ல, அது ஒரு ப்ளூ பிரிண்ட். ஒரு கம்யூனிட்டியை எப்படி கட்டுறது, நம்ம கல்ச்சரை அடுத்த ஜெனரேஷனுக்கு எப்படி கொண்டு போறது, யூத் கையில எப்படி பொறுப்பை கொடுக்கறதுன்னு எல்லாத்தையும் விளக்குற ஒரு தெளிவான வரைபடம்.
இந்த 1982 ப்ளூ பிரிண்ட் அந்த காலத்தோட கதையை நமக்கு சொல்லுச்சு. ஆனா இது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. இன்னைக்கு நாம நம்ம எதிர்காலத்துக்காக என்ன மாதிரியான ப்ளூ பிரிண்ட உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்? யோசிச்சு பாருங்க.